ஃபுல்லா வந்து பிரிண்ட் வந்திருக்கு, செக்குடு வந்திருக்கு, பிளேன் வந்திருக்கு, எல்லாம் ரம்ஜானுக்கு ஃபுல்லா வந்திருக்கு.
ஓகே, ரம்ஜானுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு.
ஃபுல்லா நல்ல மூவ்மெண்ட்ல வந்திருக்கு கலர்ஸ். இங்க பாரு, சாட்டு ஃபுல்லா நிறைய இருக்கு.
ஓகே,
பிராண்ட் வந்து போல் ஸ்டாக்.
போல் ஸ்டாக். சரி,
நம்ம கடை நேம் வந்து சரவணா டெக்ஸ். நம்ம வந்து 35 வருஷமா கடை வச்சிருக்கோம்.
ஓகே.
சிங்கா இதெல்லாம்
35 இயர்ஸ். ஓகே, இதான் உங்க பிராண்டா போல் ஸ்டாக் பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபுல்லா ஹோல்சேல் தானே உங்களுக்கு?
பாருங்க, எல்லாமே நம்ம ஒன்லி ஹோல்சேல், ரீட்டைல் இல்ல.
ரீட்டைல் கிடையாது. ஏன்னா உங்க வீடியோ போட்டாவே ரீட்டைல் நிறைய பேர் கேக்குறாங்க.
நிறைய பேர் கேக்குறாங்க.
கமெண்ட் என்ன தெரியுமா வைக்கிறாங்க, அவரை சீக்கிரமா ஒரு ரீட்டைல் ஷாப் ஓபன் பண்ண சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு அந்த மாதிரி கமெண்ட் வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கலெக்ஷன் அப்படி இருக்கு.
200 ஸ்டார்ட் ஆகும்.
200ல இருந்து ஸ்டார்ட்.
200 ஸ்டார்ட் ஆகும்.
மேக்ஸிமம்னா எவ்வளவு வரைக்கும் இருக்கு உங்ககிட்ட?
350 எல்லாமே பக்கா டபுள் சோல்டர்.
ஓ, அதான் மேக்ஸிமம். ஓகே, அந்த மாதிரி கண்டிப்பா ஃபினிஷிங்ல வேற லெவல்ல இருக்கும்.
பிராண்ட் எப்படி இருக்கும் அதே பினிஷிங் பாருங்க, பினிஷிங் பாருங்க, எல்லாமே பக்காவா இருக்கும். அந்த இன்னும் இதுக்கெல்லாம் இன் அவுட்னா இன் அவுட் தான், இன்னர் தையல் எல்லாமே பக்காவா, ஃபுல்லா ஃபீட் ஆஃப் ஃபார்ம் எல்லாமே பக்காவா இருக்கும்.
பாருங்க, பிரிண்ட் பாருங்களேன்.
ரம்ஜானோட கலெக்ஷன்
இப்போ மினிமம் எவ்வளவு உங்ககிட்ட ஆர்டர் போடணும்?
50 பீஸ் இல்ல.
50.
ஆனா ரீட்டைல் மட்டும் இல்ல, ஆனா நிறைய ரீட்டைல் வருது, என்னால முடியல.
முடியல.
எனக்கு ஆசை தான், இருந்தாலும் அது செட்டு உடையும்.
ஓகே,
சைஸ் பக்காவா பத்துமா இருக்கும்.
பக்காவா இருக்கும் சைஸ் எல்லாம், கட் சைஸ்.
ஏன்னா நம்ம வந்து பிட்டு கட்டிங்ல இருந்து வந்த பாட்ரி 35 வருஷமா சிங்காரத்துல இருக்கோம்.
அதான்
இது எல்லாமே டபுள் சோல்டர் தான் வந்துடும்.
இதெல்லாம் எவர் கிரீனுங்க, எப்பயுமே ஓடும் இதெல்லாம்.
இங்க பாருங்க, எல்லாமே இம்போர்ட்டட் தான்.
பா, Fabric excellent.
இதெல்லாம் 6 கலர். இதெல்லாம் வந்து அகமதாபாத் பிரிண்ட். இது பிரிண்ட்லயே வந்து லாஃபர்.
ஓஹோ,
துணி பாருங்க, இது லைக்ரா தான், ஜாரா டாபி.
லைக் தான். ஓ,
இந்த ஜாரா பிராண்ட்ல வருதுல, அதோட ஃபேப்ரிக் இது.
ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்கு.
குவாலிட்டி பாருங்க, எல்லாம் பக்காவா. இதெல்லாம் ரேட் ரொம்ப கம்மி, 250லேயே கொடுக்கலாம்.
ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா வண்ணாரப்பேட்டையில சிங்கார கார்டன் 6th ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா சரவணா டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்சேல் shirt மேனுஃபேக்சரர் அந்த ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ரொம்ப ஃபேமஸான கடை இது. நம்ம சேனல்ல வீடியோ போட்டாவே போதும், அந்த அளவுக்கு ரீல்ஸ்ல வியூஸ் அந்த அளவுக்கு போகும். இப்போ கஸ்டமர் பேஸ் ரொம்ப அதிகமாயிட்டாங்க. ஏன்னா இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் அப்படிதான் இருக்கும். ட்ரெண்டிங் மாடல்ஸ் இங்க நீங்க பார்க்கலாம், யூனிக்கான மாடல்ஸ் இங்க நீங்க பார்க்கலாம். நிறைய பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்கும். ஃபேப்ரிக் நான் சொல்றேன், எல்லாமே ஃபேப்ரிக் எடுத்து ஸோ இங்க வந்து ஒரு யூனிட் வச்சிருக்காரு, மேனுஃபேக்சரிங் யூனிட். அதுல வந்து ஸ்டிச்சிங்ல இருந்து எல்லாமே ஒரு பிராண்ட் டேஸ்ட் எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட் கண்டிப்பா இங்க உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஸோ இதோட லொகேஷன் பாத்தீங்கன்னா சிங்காரா கார்டன் 6th ஸ்ட்ரீட்ல நீங்க வந்தீங்கன்னா சரவணா டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெயின்லேயே உங்களுக்கு பெரிய போர்டு இருக்கும். ஸோ ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு லொகேஷன்ல டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க, அவங்க வந்து கைட் பண்ணிடுவாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா full and full shirt collections வந்து ஹியூஜா வச்சிருப்பாங்க. மாடல்ஸ் நிறைய இருக்கும். மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு 50 மேல நீங்க shirt வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கணும். ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 200ல இருந்து இங்க shirt கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் 350 அவ்வளவுதான். பட் மோஸ்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 250, 200 to 250 இந்த ரேஞ்சிலே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல நல்ல குவாலிட்டி. அதுக்குன்னு ரேட்டு கம்மி அப்படின்னு சொல்லிட்டு குவாலிட்டி கம்மி அப்படின்னு நீங்க நினைக்கவே தேவையில்ல. 100% நான் கேரண்டியா சொல்றேன், சூப்பரா இருக்கும். பர்சனல் ஃபீலிங் அதான் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க அந்த மாதிரி ரேட்ல கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா ஃபேப்ரிக் வந்து நல்லா பல்கா எடுக்கிறதுனால எல்லாமே இவங்க ஓனா ரெடி பண்றதுனால தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. நீங்க ஒரு இடத்துல இருந்து வாங்கி விற்கிற மாதிரி இருந்தா ரேட் வந்து அதிகமா இருக்கும். ஸோ இங்க ஃபுல்லா உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் பண்றதுனால தான் நம்மளுக்கு பெஸ்ட் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணாவே போதும், பெஸ்ட் பிரைஸ் கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா tshirts இப்போ கொஞ்சம் லான்ச் பண்ணியிருக்காரு. லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான் வச்சிருக்காரு. tshirts லாம் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதுவே சூப்பரா இருக்கு. tshirts எல்லாமே அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 150 அந்த ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கண்டிப்பா அதெல்லாம் நீங்க ப்ரிஃபர் பண்ணி பாருங்க. பட் shirt எல்லாம் அல்டிமேட்டா இருக்கு. ரம்ஜானுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ஜி, எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கு. ஃபுல்லா வந்து பிரிண்ட் வந்திருக்கு, செக்குடு வந்திருக்கு, பிளேன் வந்திருக்கு, எல்லாம் ரம்ஜானுக்கு ஃபுல்லா வந்திருக்கு.
ஓகே, ரம்ஜானுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு.
ஃபுல்லா நல்ல மூவ்மெண்ட்ல வந்திருக்கு. கலர்ஸ் இங்க பாரு, காட்டு ஃபுல்லா நிறைய இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே. ஸோ நம்ம கலெக்ஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க கடை நேம் சொல்லிட்டு உங்க கடை எங்க இருக்கு டீடைல் சொல்லுங்க.
நம்ம பிராண்ட் வந்து போல் ஸ்டாக்கு.
போல் ஸ்டாக், சரி.
நம்ம கடை நேம் வந்து சரவணா டெக்ஸ். நம்ம வந்து 35 வருஷமா கடை வச்சிருக்கோம்.
ஓகே.
சிங்க 35 years.
35 years.
எல்லாமே இதுல என்னென்ன இன்ச்சஸ் வரைக்கும் நமக்கு தெரியும்.
Super super.
எம்முக்கு எத்தனை இன்ச்சு, எல்லுக்கு எத்தனை இன்ச்சு, எல்லாமே பக்காவா தெரியும்.
Ah okay, அதான்.
35 வருஷம் இதுல நம்ம பிட்டு கட்டிங்ல இருந்து நம்ம வரோம்.
Okay okay.
First kilo கணக்கு எடுத்து அது தச்சதுல இருந்து அப்படியே மீட்டர் எடுத்து இப்போ வந்து ஃபுல்லா அகமதாபாத், பாம்பே எல்லா இதுலயும் சூரத், இப்போ சூரத் ஐட்டம் நிறைய போய்க்கு இருக்கு.
Ah okay. Ah
இப்போ எல்லாமே வந்து ஃபுல்லாவே ஃபேப்ரிக் வாங்கிட்டு வந்து நம்ம ஓன் யூனிட் இருக்கு.
ஓகே ஓகே okay okay.
எல்லாமே பிடிச்சி ரெடி பண்றோம். நம்ம பிராண்ட் வந்து போல் ஸ்டாக்.
அப்படியே ஸ்டிச் பண்ணி. ஓகே
இங்க பாருங்க, இந்த பிராண்ட் தான் நம்மளுடைய இது போல் ஸ்டாக்.
ஓகே, இதான் உங்க பிராண்டா போல் ஸ்டாக் பார்த்துக்கோங்க.
இதெல்லாம்
ஓகே, ஃபுல்லா ஹோல்சேல் தானே உங்களுக்கு?
பாருங்க, எல்லாமே நம்ம ஒன்லி ஹோல்சேல், நம்ம ரீட்டைலே இல்ல.
ரீட்டைல் கிடையாது. ஏன்னா உங்க வீடியோ போட்டாவே ரீட்டைல் நிறைய பேர் கேட்கறாங்க.
நிறைய பேர் கேக்குறாங்க ரீட்டைல்.
கமெண்ட் என்ன திரும்ப வைக்கிறாங்க, அவரை சீக்கிரமா ஒரு ரீட்டைல் ஷாப் ஓபன் பண்ண சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு அந்த மாதிரி கமெண்ட் வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கலெக்ஷன் அப்படி இருக்கு. நீங்க காட்டுற கலெக்ஷன்லாம் டெம்டேஷனா இருக்கு.
இல்ல, கலெக்ஷன் நிறைய இருக்கு. இப்போ வரும், அடுத்த வாட்டி நீ வீடியோ பண்ணும்போது எதுவுமே இருக்காது. வர வர போய்கிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே
இப்போ ரம்ஜான் ஃபுல்லாவே வந்துகிட்டே இருக்கு.
ஓகே ஓகே, சரி.
இன்னும் நிறைய போகுது. இப்போ இருக்க கலெக்ஷன் அடுத்த வாட்டி இருக்காது.
ஓகே, ஃபுல்லா shirt மட்டும் தான் பண்றீங்க?
ஒன்லி shirt மட்டும் தான் நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கு.
shirt மட்டும் தான். ஓகே, இப்போ ஷர்ட்டோட ஸ்டார்டிங் பிரைஸ் என்ன உங்ககிட்ட?
200ல ஸ்டார்ட் ஆகும்.
200ல இருந்து ஸ்டார்ட்.
200ல ஸ்டார்ட் ஆகும்.
மேக்ஸிமம்னா எவ்வளவு வரைக்கும் இருக்கு உங்ககிட்ட?
350 எல்லாமே பக்கா டபுள் சோல்டரு.
ஓ, அதான் மேக்ஸிமம். ஓகே, அந்த மாதிரி கண்டிப்பா ஃபினிஷிங்ல வேற லெவல்ல இருக்கும்.
பிராண்ட் எப்படி இருக்கும் அதே பினிஷிங் பாருங்க, பினிஷிங் பாருங்க, எல்லாமே பக்காவா இருக்கும். அந்த இன்னும் இதுக்கெல்லாம் இன் அவுட்னா இன் அவுட் தான்.
பாருங்க, பிரிண்ட் பாருங்களேன்.
இன்னொரு டைல் எல்லாமே பக்காவா, ஃபுல்லா ஃபீட் ஆஃப் ஃபார்ம் எல்லாமே பக்காவா இருக்கும்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
குவாலிட்டி எல்லாமே இதெல்லாம் இம்போர்ட்டட் தான்.
ம், இல்ல ஃபேப்ரிக் நல்லா இருக்கு.
தண்ணி பாருங்க, எல்லாமே இம்போர்ட்டட், லைக்ரா இம்போர்ட்டட்.
நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன் எல்லாமே. அதான் சூப்பரா இருக்கு ஃபேப்ரிக்.
இதெல்லாம் ரொம்ப கம்மியா வரும். எனக்கு தெரிஞ்சு இது 270க்குள்ள கொடுக்கலாம். நீங்க வந்தீங்களா இன்னமும் டிஸ்கவுண்ட் பண்ணலாம்.
ஓ, அவ்வளோ பண்ணலாம்.
மெயின் குவாலிட்டி இம்போர்ட்டட் தான்.
இம்போர்ட்டடு
எம்எல் எக்ஸ்எல். ஆனா 1 வீக்ல 10 நாள்ல போயிடும், கம்பல்சரி போயிருது.
போயிடும். என்ன கலெக்ஷன் நல்லா இருக்குல்ல, எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ்.
கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும் பாருங்க.
இதெல்லாம் ரம்ஜானோட நியூ collection.
கலர்ஸ் பாருங்க, பாருங்க, எல்லாம் ரம்ஜானோட கலெக்ஷன் பாருங்க.
ஓகே, சூப்பர் சூப்பர்.
வர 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 போய்கிட்டே இருக்கு மாடல்ஸ்லாம்.
பிரிண்ட் எல்லாம் பாருங்களேன், எவ்வளவு வித்தியாசமா இருக்கு, யூனிக்கா இருக்கு எல்லாமே.
கலர் எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கும் பாருங்க.
ஆஹா,
எல்லாமே மேக்ஸிமம் டபுள் சோல்டர் வரும். இது இம்போர்ட்டட்னால வந்து சிங்கிள் லேபிள் கொடுத்துருக்கோம்.
டபுள் ஷோல்டர் தான், சிங்கிள். ஓகே ஓகே ஓகே.
இங்க பாருங்க,
இப்போ மினிமம் எவ்வளோ உங்ககிட்ட ஆர்டர் போடணும்?
50 பீஸ் இல்ல.
50.
ஆனா ரீட்டைல் மட்டும் இல்ல, ஆனா நிறைய ரீட்டைல் வருது. என்னால முடியல.
முடியல.
எனக்கு ஆசை தான், இருந்தாலும் அது செட்டு உடையும்.
ஓகே,
ஒரு இதுல வந்து எம்எல் எக்ஸ்எல் வரும், ஒரே கலர்.
ஆமா, செட்டு காண்டி.
இந்த கலர்ல வந்து எம்எல் எக்ஸ்எல் வரும்.
ஓகே,
ஒவ்வொருத்தவங்க என்ன கேக்குறாங்க, எம் மட்டும் கேக்குறாங்க ஒருத்தவங்க, ஒருத்தவங்க எக்ஸ்எல் மட்டும் கேக்குறாங்க. அது நம்ம கஷ்டமா இருக்கு.
அதான் அதான்.
ஏன்னா உடச்சு தர முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
வாங்க, வேணா செட்டா வேணா எடுத்துருப்பாங்க.
ஓ, செட்டா எடுத்துக்கலாமா?
செட்டா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, டேரக்டா வாங்க.
எம்எல் எக்ஸ்எல் எடுத்துக்கலாம்.
எம்எல் எக்ஸ்எல் ஒரே இந்த கலர் வந்து 3 பீஸ் வரும். ஏன் செட்டு வேணா எடுத்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, செட்டு வேணுமா எடுத்துக்கலாம்.
ஆனா இதுல வந்து 3 கலர் வரும்.
சிங்கிளா?
இதுல இங்க பாருங்க, இது ஒரு கலர் வருது, இது ஒரு கலர்.
ஓ, ஓகே ஓகே, 6 பீஸ்.
ஆனா இதுல வந்து 6 பீஸ் எடுக்கணும், 6 பீஸ் எடுக்கணும்.
ஓகே ஓகே.
இங்க பாருங்க, கலர் சார்ட்லாம் பாருங்க,
பாருங்க, பிரிண்ட் எல்லாம் வேற லெவல்ல இருக்குங்க.
அருமையா போய்க்குது. இதுல 2 கலர் வரும். இங்க பாருங்க, நம்மகிட்ட பாருங்க, இதெல்லாம் ரொம்ப ஹைஃபையா இருக்கும் கலர் சார்ட்.
உங்ககிட்ட ஹைலைட்டு பிரிண்ட் shirt தான், அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதை பாருங்க, நல்லா இருக்கு பார்க்க போதே, அவ்வளோ லுக்கா இருக்கு, ரிச்சா இருக்கு.
இங்க பாருங்க, கலர் பாருங்க, எல்லாமே இங்க பாருங்க. இதெல்லாம் ரொம்ப செக்ஸ், நல்லா அருமையான செக்கடு எல்லாமே.
கண்டிப்பா பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க எல்லாம்.
எல்லாமே நம்ம பிராண்ட் ஓன் பிராண்ட் தான்.
ஓகே ஓகே.
எல்லாமே நம்ம ஓன் யூனிட் தான். இங்க பாருங்க, கலர் சார்ட் பாருங்க.
சைஸ் எல்லாம் கரெக்டா இருக்கும்.
எம்எல் எக்ஸ்எல் பக்க பிராண்ட் சைஸ்.
அதான் பிராண்ட் சைஸ்.
ஆக்சுவலா அங்க பாருங்க, எம் சைஸ் போட்டிருக்கு பாருங்க.
எம்.
எம் போட்டிருக்கு.
ஓகே, அதான் பக்காவா இருக்கும் சைஸ் எல்லாம், கட் சைஸ்.
இங்க பாருங்க, சைஸ் பக்காவா 19 இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பிட்டு கட்டிங்ல இருந்து வந்த பாட்ரி 35 வருஷமா சிங்காரத்துல இருக்கோம்.
அதான் அதான் அதான்.
பாருங்க, கலர் பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ஓகே,
நல்லா இதெல்லாம் ரொம்ப ஹைஃபையா இருக்கும். அவ்வளோ அவ்வளோ லுக்கா இருக்கும்.
எல்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. ஓகே,
பாருங்க, இதெல்லாம் பாருங்க,
எல்லாம் கண்டிப்பா கஸ்டமர் பார்த்தாங்கன்னா எடுத்துருவாங்க.
அருமையா இருக்கும். ஆமா, பாருங்க, ஏன்னா போன வாட்டி வீடியோல நல்ல ரீச் வந்துச்சு.
கடையில இருந்து அப்படியே எடுத்துருவாங்க, அள்ளிட்டு போயிடுவாங்க. இந்த கலெக்ஷன்லாம் சூப்பரா இருக்கு எல்லாமே. அதான்
நீங்க போட்டீங்க, ஒரு ஒன் வீக்ல எல்லாமே காலி, டோட்டல் காலி.
காலி.
Super response. இங்க வருவே.
அதான் இந்த மாதிரி கலெக்ஷன் இருந்தா காலி ஆகாம அப்படியா இருக்கும்.
ஆமா, பாண்டிச்சேரியில இந்த ஸ்ரீலங்கெல்லாம் நிறைய வந்திருந்தாங்க.
எனக்கு தெரிஞ்சு இது கூட காலி ஆயிடும். ஸ்ரீலங்கா, ஐயோ.
ஸ்ரீலங்கா நிறைய உங்க யூடியூப்பை பார்த்துதான்.
ஓகே ஓகே, இதெல்லாம் லேட்டஸ்ட்.
இங்க பாரு, எல்லாமே இப்ப லேட்டஸ்ட் ரம்ஜான் பிரிண்ட் தான்.
ஓகே, செக்குடு.
இங்க பாருங்க, செக்கெட்லாம் வந்துருக்கு பாருங்க. இது எல்லாமே டபுள் சோல்ல தான் வந்துடும்.
இதெல்லாம் எவர் கிரீனுங்க, எப்பயுமே ஓடும் இதெல்லாம்.
இங்க பாருங்க, எல்லாமே இம்போர்ட்டட் தான்.
பா, Fabric excellent.
Rate உங்களுக்கு ரொம்ப கம்மி தான்.
அதான்
பீஸ் பினிஷிங் சைஸ் இது வரும். 29னா 29னா, 19 தான் 19 தான். பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் சைஸ்.
19 கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கும். ஓகே, அதான் அதான் மெயின் அதானே, குவாலிட்டி இருந்தா தானே கஸ்டமர் வருவாங்க.
அந்த பிராண்ட் சைஸ் அப்படியே வரும். கலர் பாருங்க, மெயின் குவாலிட்டி. இதெல்லாம் வந்து ஆக்ஸ்போர்ட் துணி பாருங்க, எல்லாமே நம்மளுடைய ஓன் பிராண்டு.
பா, எல்லாம் பாருங்களேன், ஆஃபீஸுக்கு
போல் ஸ்டாக்கு ஸ்டிச்சஸ் பாருங்க, கன்சாயில இருந்து ஃபீடோ ஃபார்ம்ல இருந்து பக்காவா இருக்கும் சைஸ்.
ஃபேப்ரிக் தாங்க எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு ஃபேப்ரிக்கு.
எல்லாமே எல்லாமே ஆக்ஸ்போர்ட். எல்லாம் கலர்லாம் பாருங்க,
எல்லாம் பாருங்க, காலேஜுக்கு ஆஃபீஸ்க்கு சூப்பரா இருக்கும்.
எல்லாம் பக்காவா இருக்கும்.
இது கலர் பாருங்க, சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ.
ரொம்ப ஹைலைட், ரொம்ப ஹைலைட்டா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இது ஒரு ரெண்டு செக்கெட். இதுல வந்து 6 கலர் வரும் செக்கெட்ல.
ஓகே ஓகே,
இங்க பாருங்க, இது ஆக்ஸ்போர்ட் தான். ஆக்ஸ்போர்ட்லயே ஃபுல் ஸ்லிப் குவாலிட்டி பாருங்க, எல்லாமே பினிஷிங் கினிஷிங் எல்லாமே சூப்பரா வரும்.
நல்லா இருக்குது. ஓகே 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 ஓகே, எல்லாமே அதே மாதிரி உங்ககிட்ட எல்லாம் ஃபுல் ஹேண்ட்ஸ் தானே, ஆஃப் ஹேண்ட் இருக்காதா?
பிராண்ட் ஈக்குவலா வரும். ஒன்லி ஆஃப் இல்ல, அது ரயான்ல வரும்.
Full hand.
திடீர்னு இப்ப நெக்ஸ்ட் சம்மர் ஸ்டார்ட் ஆகுது, ரயான்ல மட்டும் வரும்.
Okay Ryan.
அது Trending மட்டும் வரும். அது நல்லா போய்கிட்டு தான் இருக்கு.
Okay okay,
இதெல்லாம் ஒயிட் அண்ட் பிளாக் மட்டும் குவாலிட்டி தான்.
இது பாருங்களேன் ப்ரோ, செம்மையா இருக்கு ப்ரோ இதுவும். ஓகே ஓகே ஓகே.
துணி பாருங்க, எல்லாம் பக்காவா இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. எங்க பாருங்க, மேல பாருங்க கலர் சார்ட்.
ஆ,
இதெல்லாம் 6 கலரு. இதெல்லாம் வந்து அகமதாபாத் பிரிண்ட். இது பிரிண்ட்லயே வந்து லாஃபர்.
ஓ ஓ
துணி பாருங்க, ஃபுல் ஆஃபர்.
ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ இது.
கலர் சார்ட் அருமையா இருக்கும். பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்கும் பாருங்க. Full guarantee, full washing. ஆனா ML, M L XL, double XL ஏதோ ஒண்ணுல வரும்.
L XL. Okay okay okay,
maximum ML XL தான் போகுது. ஏன்னா டபுள் பெரிய சைஸ் போக மாட்டேது சார், வேற ஒண்ணும் இல்லை.
போக மாட்டேன்.
இந்த மாதிரி கலர் சார்ட் 6 கலர் இருக்கும்.
Okay okay okay, so colours சூப்பராக இருக்கு.
நல்ல மூமெண்ட் இருக்கு. இதுல பாருங்க, இது வந்து டாபில வரும், 6 கலர். இது நல்லா போய் இருக்கு.
ஓகே ஓகே, லைக்ராவா?
இது வந்து லைக்கரால வரும். லைக்கரால வந்து பாக்ஸ். இது வந்து 365 டேஸ் என்கிட்ட இந்த மாடல் இருக்கும்.
ஓகே
இதுக்குன்னு பர்டிகுலரா வந்து நிறைய பேர் கேட்கறாங்க.
ஓகே ஓகே okay okay,
இது நல்லா ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இதுல வந்து இது வந்து ரெகுலர் செக்குடு. இது லைக்ரா தான்.
லைக்ரா தான் நல்லா இருக்கு எல்லாமே.
ஒரு கலர் சார்ட், ஒரு மெயின் கலர் சார்ட், மெயின் பக்கா கலர் சார்ட்.
கலர்ஸ் தான் எல்லாமே. இது பாருங்க, கண்டிப்பா லைக்ரா.
ஆனா லைக்ரா எல்லாமே லைக்ரா தான், இம்போர்ட்டட் தான்.
ஓகே ஓகே, ஃபேப்ரிக் தான், ஃபேப்ரிக் தான் ஹைலைட்டா இருக்கு.
இது நல்லா போய்க்கிருக்கு. ஃபேப்ரிக் மெயின் பினிஷிங், அந்த டபுள் ஷோல்டர் பக்காவா எல்லாமே சூப்பரா இருக்கும்.
இன்னொன்னு என்னன்னா அந்த ஃபினிஷிங் இருக்கு உங்ககிட்ட, ஃபினிஷிங் நல்லா இருக்கு. அதான் நீங்க சொன்ன மாதிரி
இங்க பாருங்க, இது பூரா செக்குடு இருக்கு. இது ஃபுல் செக்ஸ், இது பூரா செக்குடு. இங்க பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லா பாருங்க, ஜாரா டாபி.
செக்குடு. ஓ,
இந்த ஜாரா பிராண்ட்ல வருதுல, அதோட ஃபேப்ரிக் இது.
ஓகே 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 ஓகே, நல்லா இருக்கு, சாஃப்டாக இருக்கு.
குவாலிட்டி பாருங்க மேம், எல்லாம் பக்காவா. இதெல்லாம் ரேட் ரொம்ப கம்மி, 250லேயே கொடுக்கலாம்.
ஓகே,
ஆனா இது ஆக்சுவலா 300 ரூபா இது விற்கணும்.
இல்லை ரைட்டு தான்.
நான் உங்களுக்கு யூடியூப் கோசம் இது எல்லாமே ரேட்.
ஓகே ஓகே,
ஏன்னா இன்னைக்கு போட்டோம்னா ஒரே வாரத்தில் காலி ஆயிரும்.
அதான்
அப்புறம் கேட்கறவங்களுக்கு இல்லாம அவ்வளவுதான், காலி ஆயிருது.
அதான் அதான் ரேட்டும் பெஸ்ட்டாக தான் இருக்கு.
கலர் சார்ட் எல்லாமே ரேட் எல்லாம் மேக்ஸிமம் 250 தான் மேக்ஸிமம் இருக்கும் என்கிட்ட ஸ்டாக் நிறைய. ஆமா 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 ஆமா.
250 தான் அதிகமாக இருக்கும் உங்ககிட்ட. ஓகே ஓகே
இதெல்லாம் பாருங்க, எல்லாம் அந்த ரேஞ்சுக்குள்ள தான் வரும்.
ஓகே, பாருங்க, எல்லாமே கலர் சார்ட்டு தாங்க.
இது வரும் கலர் சார்ட் பாருங்க, பக்காவா இருக்கும். இதெல்லாம் ஒரு 6 கலர் வரும்.
கலர் சார்ட்டு பக்காவாக இருக்கு.
இது வந்து ஹெவி டாபி, ஃபுல்லா ஹெவி.
ஓகே, எல்லாமே நல்லா தான் இருக்குங்க. எதுங்க வாங்கணும், எல்லாமே நல்லா இருக்கு.
குவாலிட்டி பாருங்க, குவாலிட்டி பாருங்க, அருமையா இருக்கும். இது எல்லாமே பிரீமியம், எல்லாமே பிரீமியம் ஐட்டம் தான்.
ஃபேப்ரிக்கோட ரொம்ப திக்கா, அதான் ப்ரீமியம் தான்.
டோட்டல் பிரீமியம் தான், டோட்டல் பிரீமியம். பாருங்க, ஒரு நூலு ஒரு இது எல்லாம் பிராண்ட் பின்ஸ் அப்படியே வரும்.
அழகா இதெல்லாம் 500 ரூபாய் கூட விற்கலாம்.
டோட்டல் பிராண்ட் தாராளமா வைக்கலாம்.
இதெல்லாம் அப்படிதான் இருக்கு, அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு.
ஆமா, இது ஃபுல்லா செக்குடு வரும். ஆனா நெக்ஸ்ட் வந்துகிட்டே தான் இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே,
இங்க பாருங்க, இது ஃபுல்லா ஸ்டைப்ஸ்ல வரும்னா இங்க பாருங்க, இது லைக்ரா, இந்த ஃபுல்லாவே ஸ்டைப்ஸ் லைன்ஸ்ல வரும்.
அதான் வந்து ஸ்ட்ரைப்ஸ் லைன்ஸு. ஓகே, இதெல்லாம் நல்லா ட்ரெண்டாக போகுது.
லைக்ரா லைக்ரா இங்க பாருங்க, கலர் சார்ட் பாருங்க.
ஓகே,
இதெல்லாம் உங்களுக்கு நம்ம ரேட்லயே கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாமே கொஞ்சம் லைட் கலர்ஸ் நல்லா இருக்கு. இதான் டைரக்டா விசிட் பண்ணுங்க.
250லேயே கொடுக்கலாம், 250லேயே தாராளமா தரலாம்.
250லயே. ஓஹோ,
100% உங்களுக்கு தரேன். இல்ல ஜாரா டாஃபி தான்.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்.
இங்க பாருங்க, பிராண்ட்ல எல்லாம். ஆனா பிராண்ட் பிரின்சிங் அப்படியே வந்துடும்.
இல்லை ஃபினிஷிங் பிராண்டு தான், அப்படிதான் இருக்கு.
இங்க பாருங்க, எல்லாம் லாஃபர், லாஃபர்லேயே heavy, full guarantee, full washing, M L XL set எல்லாமே பக்கா டபுள் சோல்டரு, எல்லாம் சூப்பரா இருக்கும்.
ஓகே okay okay, ம் ம், okay
இதுல பாருங்க, இது டாபி தான்.
okay ஓகே, சூப்பர்.
இதுல கலர் வரும். கலர் சார் பக்கவா மாடல் நிறைய இருக்கு. ஸ்டைப்ஸ்ல இருக்கு, 50 60 மாடல் இருக்கு.
மாடல் நிறைய இருக்கு. எவ்வளோ மாடல்ஸ் வச்சிருக்கீங்க?
இங்க பாருங்க, கலர் சார்ட்லாம் பாருங்க, நச்சுன்னு இருக்கும் எல்லாமே.
அதான் சூப்பர் சூப்பர்.
எல்லாம் ரெண்டு ரெண்டு கலரு, மூணு மூணு கலரு. இதுல வந்து பிரிண்டிங்ல வரும்.
இது பாருங்க, பா ஜி செமையா இருக்கு. இந்த பிரிண்ட் எல்லாம் பாருங்க.
இது 6 கலர், 6 கலர். அப்ப இதெல்லாம் வந்து ரெகுலரா இருக்கும்.
அதான் நல்லா இருக்கு கலர் பாக்குறதுக்கே.
இதெல்லாம் கலருக்கு நிறைய நிறைய மீட்டர் எடுப்போம். இதெல்லாம் எல்லாம் ரெகுலரா ஓடுறதுனால நாங்க ரெகுலரா எடுத்து வச்சிருவோம் அதெல்லாம்.
இந்த ஆமாம் ஆமாம், எது மூவ் ஆகுதோ அதானே நம்ம கண்டிப்பாக வச்சுக்கணும்.
ஆமா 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 ஆமா. இல்ல பாருங்க, ரெண்டே கலர் தான் ஆஃபர்.
இதெல்லாம் ரொம்ப கிளாஸாக இருக்கும், கிளாஸாக இருக்கும்.
இதெல்லாம் நம்ம ரேட்ல தான் வரும். நான் சொல்லியிருந்தேன்ல, அதே ரேட்ல தான் வரும்.
ஃபார்முலா கொடுக்குறது அதான் அதான் அதே ரேட்டில் ஃபார்மல்ஸ்க்கு நல்லா இருக்கும்.
ML XL. ஆமா, இது வந்து பியூர் டுவீல்ல வரும்.
ஓகே, well fabric.
கலர் சார்ட் பாருங்க, பக்காவா இருக்கும். அதெல்லாம் இதெல்லாம் 364 வரும்.
ஓகே okay okay,
இது டென்ஷன் இல்லாத இது. next full ஷார்ட்டிங்ல வருது. இது ரெகுலரா வரும். இப்போ ரம்ஜானுக்கு இப்போ மூவ்மெண்ட்லாம் நல்லா இருக்கு.
ம், ஓகே ஓகே,
இங்க பாருங்க, கலர் சார்ட்டு நிறைய இருக்கு. பக்கா இம்போர்ட்டர்ல வரும், ஆனா லைக்கரால வரும். எல்லாமே லைக்கரால வரும்.
சாட்டின் இது.
பக்கா சாட்டிங் ஃபீட் ஆஃப் ஃபார்மு.
ஓகே ஓகே, ம், ஓகே.
இங்க பாருங்க, எல்லாம் டபுள் சோல்ட்ரு, கட்பே காலரு, நம்ம லோகோ பக்காவா இருக்கும்.
ஃபினிஷிங் பாருங்க, ஃபினிஷிங் நல்லா இருக்கு.
ஃபினிஷிங்ல அடிச்சுக்கிறது எல்லாம் ஓன் யூனிட் தானே.
அதான் அதான் கலர் பாருங்களேன்ப்பா, எல்லாமே சூப்பர் கலருங்க.
கலர் சார்ட் பாருங்க, எல்லாமே அருமையா இருக்கும்.
பிளாக்கு, மெரூனு, ஓஹோ
மெரூனு, ஒயிட்டு, ப்ளூ, அதெல்லாம் கலர்லாம் அடிச்சுக்கிற முடியாது,
செம்மையா இருக்கு. இவ்வளோ கலர் இருக்கு இதுல.
செம்மையா இருக்கும். இது பாருங்க பாருங்க, ஆக்ஸ்போர்டு.
ஓகே, இது என்னது சூப்பரா இருக்கு. இதுவும் ஆக்ஸ்போர்டா?
ஆமா, நல்ல மூமெண்ட்ல இருக்கு.
சூப்பர்.
இதுல 6 கலர் இருக்கு.
பிளெயின் பிளெயின் எல்லாம் அழகா இருக்கும் எப்பயுமே 365 டேஸ்.
இங்க பாருங்க, கலர் சார்ட் பாருங்க, கலர் பாருங்க, 6 கலருமே. இது 6 கலர், இது 364 இருக்கும்.
ஆமா, ஓகே ஓகே,
இதான் நம்ம ரேஞ்சில இருந்து உட்காந்துரும். நான் பாருங்க, ரம்ஜானுக்கு இது நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
வேட்டி மேல அதை போட்டுவாங்க, சூப்பரா இருக்கும்.
ம்.
6 கலருமே போடலாம்.
எல்லாமே நல்லா இருக்குங்க. எந்த கலர் ஆறுமே வாங்கிடலாம், அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆறுமே நல்லா இருக்கும். அதே மாதிரி சாட்டினும் சூப்பரா இருக்கும். பாருங்க, வேட்டி மேல கட்டினா எப்படி இருக்குன்னு பாருங்க, அருமையா இருக்கும்.
சாட்டினும் நிறைய இருக்கு கலர்ஸ். சூப்பரா இருக்கும். ஓகே.
இது வந்து இம்போர்ட்டட்.
இம்போர்ட்டடு.
இது இம்போர்ட்டட். இது நம்ம ரேஞ்சிலேயே கொடுக்கலாம். நான் சொல்லியிருந்தேன் அதே ரேஞ்சிலேயே தரலாம்.
ஓகே. ம். அதிலே கொடுத்துடலாம்.
இதுல வந்து எம்எல் எக்ஸ்எல் வந்துரும்.
Okay okay ஓகே ஓகே okay.
ஒரு ஒரு இதுல எஸ்எம்எல் எக்ஸ்எல் வரும். ஒன்னொன்னு ஒரு ரேட்ல வரும். இது Colour வந்து பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 கலருமே அருமையான கலர்.
ம். ம். ஓகே ஓகே ஓகே. மெயினாக கலர்ஸ் இருக்கு. ஓகே.
நம்ம ரேஞ்சிலேயே கொடுக்கலாம்னா பாத்துங்களேன், எல்லாமே சூப்பரா இருக்கு.
அதான் அதான் எல்லாமே உங்கள் ரேஞ்சிலேயே வந்துடும்.
இதெல்லாம் இம்போர்ட்டட். இது 365 டேஸ் வரும். இது Regular.
Okay okay. Regular.
இதெல்லாம் regular item.
Okay okay.
Next இந்த பிரிண்ட்ல வருது பாருங்க.
ஆஹா, லைட் பிரிண்டா?
லைட் பிரிண்ட்ல டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் எல்லாம் நல்லா இருக்கும்.
அதான் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு.
இது இம்போர்ட்டட்.
ஓகே.
நம்ம ரெகுலரா இது 360 நாள் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு இந்த மாடல்.
ம் ம். ஓகே ஓகே ஓகே.
இது ஏற்கனவே வீடியோல கூட இது காட்டியிருப்பேன். இது வர்றதுனால ரெகுலரா போறதுனால இது அப்படியே நாங்க ரெகுலரா ஆக்கிட்டு கண்டினியூ பண்ணிட்டு எல்லாமே பாருங்க, எல்லாம் பக்காவா இருக்கும்.
அப்படியே கண்டினியூ பண்ணுறீங்க. ஓகே ஓகே ஓகே. இது
இது கலர் கம்மி, இன்னும் வந்துகிட்டே இருக்கும் கலர்.
என்ன ஃபேப்ரிக் இது?
இம்போர்ட்டட் இம்போர்ட்டட் இம்போர்ட்டட்.
இம்போர்ட்டடா?
இதுல கொரியன் ஃபேப்ரிக் நல்லா. இதுல செக்குடு வருது, பிளேன் வருது, பக்காவா இருக்கும்.
லெஸ் வெயிட்டாக இருக்குது, நல்லா இருக்கு. ஆமாம், சம்மருக்கெல்லாம் ப்ராப்பராக இருக்கும்.
இது நல்லா இருக்கும். இது ஃபுல்லா இம்போர்ட்டடு. இது ஃபுல்லாவே total imported.
Imported. Okay
imported ரேஞ்சில் நம்ம ரேஞ்சில் தான் வரும்.
ஓகே ஓகே.
நீங்க வந்தீங்களா கூட எல்லாமே டிஸ்கவுண்ட் பண்ணி போட்டுடலாம்.
கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க.
சரவணா விசிட் பண்ணாதான் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குடா.
நிறைய இருக்கு. இங்க பாருங்க, shirt ல இவ்வளோ வெரைட்டிஸ். இது டிஸ்பிளே தான்.
பாருங்க, இதெல்லாம் ஃபுல் காட்ராயில வரும்.
டிஸ்பிளேக்கு. ஆஹா, பா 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 பா, பிரிண்ட் நல்லா இருக்கு.
காட்ராயர் ஃபேப்ரிக், பேபி காட்ராயின்னு சொல்லுவாங்கல்ல, உள்ள கோடு வரும், கோடு வரும்.
இது ஃபேப்ரிக் நல்லா இருக்குங்க.
இது கொஞ்சம் ரேட் கொஞ்சம் ஹெவி வரும். எல்லாமே டபுள் சோல்டர் வந்துடும்.
ஃபேப்ரிக் ஹெவியா இருக்கு.
ஃபினிஷிங் எல்லாமே பக்கா, ஃபீடா ஃபார்ம் பக்கா, சோல்டர் எல்லாமே சூப்பரா இருக்கும் மாடல்.
செம்மையா இருக்குங்க இது. ஜீன்ஸ்க்கெல்லாம் போட்டால் அவ்வளோ அழகா இருக்கும்.
தாறுமாறா இருக்கும், ஏடா கூடமா இருக்கு.
தாறுமாறா இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி அப்படிதான் இருக்கு.
இதுல போட்டா சூப்பரா இருக்கும்.
ஓகே,
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பசங்களை எல்லாமே லாஃபர் தான், லாஃபர் ஃபேப்ரிக் தான்.
நல்லா இருக்கு ப்ரோ.
இது நம்ம ரேஞ்சிலேயே வந்து உட்காந்துரும்.
சூப்பரா இருக்கு. உங்க ரேஞ்சிலேயே
நம்ம ரேஞ்சிலேயே இருக்கும். இப்ப சொல்லியதுல அதே ரேஞ்சிலேயே வரும்.
அதே ரேஞ்சு தான்.
250லேயே குத்துடலாம். கலர் பாருங்க, இதை பாருங்க, சான்ஸே இல்ல.
சூப்பர் ப்ரோ. ப்ரோ இதெல்லாம் கிடைக்காது ப்ரோ. நீங்க சொல்ற ரேஞ்சு சான்ஸே இல்லை. அதான் சொல்றேனே, எனக்கு தெரிஞ்சு 300 ரூபாய் மேல இருக்கும் ஹோல்சேல்லையே.
யாருனே பினிஷிங் தானே மெயின். ஆமா ஆமா, நான் சரி ரம்ஜானுக்கு ஏதாவது ஒண்ணு வியாபாரம் பண்ணணும், அதுக்கு தான்.
கண்டிப்பா.
பாருங்க, எல்லாம் கலர் பாருங்க, எல்லாம் தாறுமாறா இருக்கும் சார்.
பாருங்க, இதெல்லாம் பாருங்க, எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்களேன். ஒண்ணு ஒண்ணு யூனிக்கா இருக்கு.
எல்லாம் காட்டுறாயிரு தான், எல்லாமே பேபி காட்டுறாயிரு.
சூப்பரா இருக்கு.
உள்ள வந்து கோடு வரும், பேபி காட்டுறாயிரு.
அதான்
நல்ல மூமெண்ட் சூப்பரா போய்க்கிறது இந்த மாடல்.
நல்லா இருக்குங்க எல்லாமே.
இங்க பாருங்க, இது ஃபுல்லா ஸ்டைப்ஸ்.
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு.
இந்த ஸ்டைப்ஸ்ல நிறைய இருக்கு. இப்போ ஸ்டைப்ஸ் நிறைய போகுது.
டைப்ஸ் எல்லாம் எப்பயுமே ஓடிட்டே தானே இருக்கும்.
ஆமாங்க பாருங்க, இதை கலர் shirt டு அது நிறைய இருக்கு. இது வந்து ஆக்ஸ்போர்ட்ல வரும்.
Oxford plain.
Oxford ஃபுல்லா பக்கா பிராண்டில் வரும்.
Okay okay okay.
நம்ம பிராண்ட்லயே வந்துடும்.
ம் ம்.
ஹோல் ஸ்டாக் அந்த பாருங்க, சூப்பரா இருக்கும் மாடல்.
Okay okay, super. Okay okay.
Next சாட்டின்னு அது நிறைய வருது. நெக்ஸ்ட் இது டிஸ்பிளே போட முடியல, கஸ்டமர் வந்துட்டாங்க.
ம். ஓகே ஓகே.
இதுல இன்னும் நெக்ஸ்ட் டிஸ்பிளே போனதுல வர வேண்டியது இருக்கு.
நல்லா இருக்குங்க. கலர்லாம் பாருங்களேன், எவ்வளோ ரிச்சா இருக்கு பாருங்களேன்.
சூப்பரா இருக்கும் கலர் சார்ட் பாருங்க.
ஜி செம்மையா இருக்கு ஜி கலர்ஸ்.
இது நம்ம ரேஞ்சிலே குத்துடலாம்.
உங்க ரேஞ்சு எல்லாமே உங்க ரேஞ்சு தான்.
எல்லாம் உங்க ரேஞ்சிலே நீங்க ஃபர்ஸ்ட் கடை தேடி வாங்க.
ஓகே,
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு எல்லாமே.
இங்க பாருங்க, எல்லாமே சூப்பரா கலர், அருமையான ஷர்ட்.
புரிய செம்மையா இருக்கு. ம்.
இங்க பாருங்க, இது வந்து இம்போர்ட்டட்ல, இது ரேட் ரொம்ப சீப்பா தரலாம்.
இதுவா இம்போர்ட்டட் சொல்றீங்க?
ஆமா, இது 250 ரூபா உள்ளே கொடுக்கலாம், உள்ளே கொடுக்கலாம்.
ஓ, உள்ள.
கலர் ஷர்ட் பாருங்க, இதுல எம்எல் எக்ஸ்எல் வருது.
ஓகே, நல்லா இருக்கு குவாலிட்டி.
சூப்பரா இருக்கும். இதெல்லாம் சூப்பரா இருக்கும் எல்லாமே. இது 365.
கலர்ஸும் பாருங்க. ஓகே,
இது 360 ரூபாய் இந்த மாடல் கிடைக்கும்.
ஓகே ஓகே சீப்பு.
ஆனா ரேட் ரொம்ப சீப். ரேட் சொல்லக்கூடாது இது.
ஓகே. ஆமாம், நீங்க டைரக்டா வாங்க, நம்ம முடியாத ரேட்ல கொடுத்துருவாரு, அவ்வளவுதான். நம்ம சேனல் பேரை சொல்லுங்க, சொன்னாவே அங்க தனி மரியாதை தான்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். நம்ம ஆமா, இங்க பாருங்க, இது வந்து ஜூட் ஃபேப்ரிக்.
Okay, jute.
Fabric வந்து ஜூட்டு ரொம்ப கம்மியா தரலாம்.
Okay okay okay
colour chart பாருங்க, நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் கலர் சார்ட்.
okay okay.
சூப்பரா இருக்கும். இதுவும் நம்ம ரேஞ்சிலே கொடுக்கலாம்.
நம்ம ரேஞ்சிலே கொடுத்துலாமா?
நீங்க ஃபர்ஸ்ட் வாங்க, ஃபுல் கேரண்டி பக்காவா இருக்கும்.
அதான் அதான்.
ஒரு சாயங்கையா இருந்தது. நாங்க மேக்சிமம் ஃபேப்ரிக் வந்தவொடனே ஒரு ஒரு பீஸ் கட் பண்ணி சாம்பிள் பார்த்துட்டு வாஷிங் சிங்கேஜ் எல்லாம் பார்த்துட்டு தான் செக் பண்ணி தான் ரயில கட்டிங்கே போடுவோம்.
ஓகே, எல்லாம் செக் பண்ணிட்டு. ஓகே ஓகே,
இல்லாட்டி உங்களுக்கு தச்சு நம்ம சாம்ப லேவை ஏற்றி விட்டோமாக தலைவலி, சிங்கேஜ் ஆகிட்டா தலைவலி ஆயிரும்.
கண்டிப்பா.
அதனால ஒரு ஒரு பீஸ் கட் பண்ணி செஞ்சு ஐயோ ரொம்ப ரொம்ப ப்ராப்ளம் ஆயிரும்.
நல்லா இல்லைன்னா அடுத்த தடவை வரமாட்டாங்கல்ல கஸ்டமரு. இப்போ கஸ்டமர்லாம் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஒரு தடவை ஆமா, அதுதான் சொல்றேன்.
ஆமா, 35 இயர்ஸ் இங்க இருக்கிறோம்னா அப்புறம் என்ன இது?
அவ்வளவு வருஷமா இருக்கிறீங்கன்னா நீங்க அந்த குவாலிட்டி கம்மி பண்ணக்கூடாது, அதுதான் மெயின்.
ஆமா ஆமா, இதெல்லாம் குவாலிட்டி பாருங்க, கலர் சார்ட் பாரு, அருமையா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
நிறைய போய்க்கிருக்கு மாடல், நிறைய இருக்கு மாடல்ஸ்.
இங்க என்ன ப்ரோ டிஷர்ட்லாம் வச்சிருக்கீங்க?
இப்போ t shirt இப்போ ட்ரெண்டிங்கா இப்போ கொண்டு வந்திருக்கோம். நம்ம கஸ்டமர் shirt எடுக்கிறவங்க எனக்கு இந்த ட்ரெண்டிங் மாடல் வேணும், ட்ரெண்டிங் மாடல் வேணும்னு கேட்கறாங்க.
ஓகே. ஆ ஓகே ஓகே.
சரி, இப்போதைக்கு போடலாமே,
இது என்ன ரேட்ல கொடுக்குறீங்க டிஷர்ட்லாம்
உங்களுக்கு கொடுக்கலாம், 150 கொடுக்கலாம்.
ஸ்டார்டிங்கு?
ஸ்டார்டிங்ல பாருங்க, குவாலிட்டி பாருங்க.
ஓகே
ஜிஎஸ்எம் பக்கா ஜிஎஸ்எம் 220.
ஓகே, 220.
இங்க பாருங்க, இதெல்லாம் கலர் சார்ட் வரும்.
என்னென்ன சைஸஸ்ல கொடுக்குறீங்க T shirt?
M L XL, M L XL உங்களுக்கு அடிச்சு கொடுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
M L XL இது. ஓகே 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 ஓகே.
இப்போ யூனிட் ரெடி பண்ணிக்கிருக்கேன், பார்ப்போம்.
நான் பிரிண்ட் கூட நல்லா தான் இருக்கு. இந்த பஃப் பிரிண்ட் நினைக்கிறேன் எல்லாமே.
ஆமா, ஐடியா பண்ணிக்கிருக்கேன். எல்லாமே பஃப் தான். அங்க பாருங்க, எல்லாமே பஃப் தான், தாராளமா தரலாம்.
ஆ ஓ, அதுவும் 150 கொடுக்குறீங்களா? ஓ, சூப்பர் ஆயிடுச்சே.
இங்க பாருங்க, நெக்ஸ்ட் ரெடி. ஏன்னா கஸ்டமர் நம்ம shirt எடுக்கிற கஸ்டமர் அதுவும் கேக்குறாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வருது.
கேட்கும் போது கொடுத்துதான் ஆகணும்.
சரி, ஏன் அதையும் விடணும், நமக்கு என்ன கஸ்டமர் தானே.
ஆ ஓகே ஓகே.
சரி சரி, ஸ்டார்டிங் பாருங்க, எல்லாம் பஃப் தான்.
அதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க t shirt டு, அவ்வளோதான். அதுவும்
இங்க பாருங்க.
சூப்பராக இருக்கு. பிரிண்ட் எல்லாம் பாருங்களா.
ஆமா ஆமா, இது கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி வரும்.
ஓ, பிரிண்ட் கூட குவாலிட்டியா இருக்கு.
எல்லாமே அந்த பஃப் தான். இதுல வந்து 5 கலர் வரும். இதுல 5 கலர் வரும். நெக்ஸ்ட் இந்த பிரிண்ட்ல வரும்.
பிரிண்ட் கூட குவாலிட்டியா இருக்கு.
இது ஒரு பிரிண்ட் சூப்பரா இருக்கும்.
பா,
இதுல ஒரு 5 கலர் வரும். கலர் பாருங்கம்மா, நறுக்கு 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 நறுக்குன்னு இருக்கும்.
இது t shirt கூட நல்லா வச்சிருக்கீங்களே.
அதாவது செலக்டடா தான் வாப்பா, இல்லாட்டி நான் எடுக்க மாட்டேன்.
அதுதான் கோச்சா முச்சான் எல்லாமே எடுக்கிறது எல்லாமே நல்லா இருக்கு ஜி.
இது ஐயோ அந்த வேலையே இருக்க கூடாது. கசாமசான்னு ரொம்ப தெளிவா எடுப்பா.
பாருங்க, பிரிண்ட் செம்மையா இருக்கு.
கசாமசான்னு எடுக்கவே முடியாது. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பிரிண்ட் தான்.
பிரிண்ட் குவாலிட்டி எல்லாம் அந்த பஃப் தான் இதெல்லாம்.
இங்க பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். கலர் சார்ட் அருமையா இருக்கும்.
பிரிண்ட் கூட போகாது, நல்லா இருக்கு.
100% கேரண்டியா இருக்கும்.
அதான் நீங்க வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்க.
கலர் சார்ட் பாருங்க, கலர் சார்ட் அருமையா இருக்கும். பாருங்க, சூப்பரா இருக்கும்.
கலர் நல்லா இருக்கு, பிரிண்ட் கூட நல்லா இருக்கு. மெயின் அந்த குவாலிட்டி தான்.
மெயின் ஜிஎஸ்எம் தான், மெயின் ஜிஎஸ்எம் தான். அந்த ஜிஎஸ்எம் உடைய குவாலிட்டி.
குவாலிட்டிலாம் வேற லெவல்ல இருக்கு.
இது ஒரு மாடல் இருக்கு. நெக்ஸ்ட் இது ஒன்று இப்போ கரண்ட்ல இது போய்க்கிருக்கு.
இதுவா லெட்டர்ஸா?
ஆமா, இது நல்லா போகும். லெட்டர்ஸ் ஃப்ரண்ட், இது பேக்கு, இது எல்லாமே பஃப் பிரிண்ட்ல வரும்.
லெட்டர்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு. லெட்டர்ஸ் அழகு தான், செம்ம அழகா இருக்கும். ஓகே
சும்மா இது பண்ணியிருக்கோம், சரி கஸ்டமர் கேட்கறாங்களேன்ட்டு பண்றோம், வேற ஒண்ணும் இல்ல.
okay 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 okay.
அப்படியே ரெகுலரா கிளிக் ஆயிடுச்சுனாக்கும் இது டெய்லி போகுது. ஒரு 50 பீஸ் 100 பீஸ் பைக் இருக்கு. இப்ப ட்ரெண்டிங் மட்டும் தானே போடுறோம்.
போயிட்டு தான் இருக்கு. இது பாருங்க, கலரு லாவெண்டர் கலர் நல்லா இருக்கு.
கலர் செட்டா இருக்குங்க, சூப்பரா இருக்கும்.
இது பாருங்க, இந்த கலர் பாருங்க.
இது ஓடிக்கு இருக்கு.
ஓகே,
நெக்ஸ்ட் வந்து இந்த பிரிண்டிங் பைக் இருக்கு.
இதுவும் Full ஹேண்டா?
இது நல்லா பைக் இருக்கு. Full hand.
Okay,
இதெல்லாம் வந்து கொடுக்கலாம், நம்ம ரேஞ்சிலே கொடுக்கலாம்.
கொடுக்கலாம், நம்ம ரேஞ்சிலே கொடுத்துடலாம்.
பியூர் காட்டன்ல வரும்.
ஹோல்சேல்னால எல்லாமே ரேட்டு சொல்ல முடியல. நீங்க நேர்ல வாங்க, அவ்வளவுதான்.
ஆமா, நேரக்டா வந்து அங்க பாருங்க, ஃபுல்லா லைக்ரா குவாலிட்டி கலர்ஸ்
நேர்ல வந்து நீங்க நல்லா ரேட் வச்சு விற்கலாம். அது மட்டும் 100% ஷோரு. குவாலிட்டி காம்ப்ரமைஸே இருக்காது.
தாராளமா தாராளம். இப்ப இந்த இது வந்து பிளேன் பாத்தீங்களா, இதுல ஜிப்பு இதுலேயே ஜிப்பு வரும்.
ஆ ஜிப்பு இப்போ இதுதான் போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு இது.
இது ட்ரெண்டிங் சூப்பரா போய்க்கிருக்கு.
அத ரேட் அதிகமா தான் வச்சு வாங்குறாங்க ஹோல்சேல்ல. இங்க வாங்க, ப்ரோவோட ரேஞ்சில் வாங்கிடலாம்.
இல்ல இல்ல, அவ்வளவுதான். நான் ஸ்டார்டிங் பண்றதுனால ரேட்டு கம்மியில கொடுக்குறேன், அவ்வளவுதான்.
அதான் அதான்
அதான் ரெகுலர் பண்ணல, அதான் கரண்ட் மாடல் மட்டும் தான் இருக்கும்.
அதான் அதான் இது நல்லா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு.
இது நல்லா போய்க்கிறது. அதை உங்க நம்ம ரேஞ்சிலே கொடுக்கலாம்.
அதான் உங்க ரேட்டு, உங்க ரேட்டு.
நம்ம ரேஞ்சு தான். அதான் ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேனே.
ஓகே, நல்லா இருக்கு ஜி.
இதுல எல்லாம் அதுல ஒரு 5 கலர் வரும், இதுல ஒரு 5 கலர் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து ஜிப்புல வரும், இது வந்து ஜிப்பு இல்லாம ரவுண்ட் நெக்ல வந்துடும்.
ஆ இல்லாம ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
இல்லை நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கு.
Okay, thank you thank you friends.
okay, தேங்க்யூண்ணா.
நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டியிருப்பாரு. என்னோட சஜஷன் என்னன்னா, ஷாப்பை நீங்க விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணி எல்லாமே டச் அண்ட் ஃபீல் பண்ணி வாங்குங்க. 100% நீங்க நம்பி நீங்க இங்க விசிட் பண்ணலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி பெஸ்டா இருக்கும். சைஸும் உங்களுக்கு கட் சைஸஸ் இருக்காது. எல்லாமே ப்ராப்பர் பிராண்டட் சைஸ் என்ன இருக்குமோ அந்த சைஸ் வந்து கண்டிப்பா உங்களுக்கு இங்க கிடைக்கும். உங்களுக்கு எம்னா எம் எக்ஸலண்டா இருக்கும். ஸோ 3 சைஸ் தான், எம் எல் எக்ஸ்எல். சில பீசஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் கூட அவைலபிளா இருக்கும். அது நீங்க வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரம்ஜானுக்கு நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இங்க ரொம்ப ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா அந்த பிரிண்டட் கலெக்ஷன்ஸ். ஸோ பிரிண்டட் வந்து எப்பயுமே இங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இங்க வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம பிளெயின், செக்குடு, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல நிறைய உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கும். ரேட்டு தாங்க இங்க ஹைலைட். ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா 200ல இருந்து 350க்குள்ள தான் இங்க வந்து shirt கலெக்ஷன்ஸ் இருக்கும். ரொம்ப ப்ரீமியம், ரொம்ப இது பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் 350 தான். அதுக்கு மேல உங்களுக்கு இங்க ரேட்டு கிடையாது. பட் மேக்ஸிமம் ஒரு 80 to 90% பாத்தீங்கன்னா 200 ரூபாயில இருந்து 250 ரூபாய்க்குள்ள நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க வாங்கிடலாம். நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணுங்க. 100% உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்துருவாரு. அதே மாதிரி டிஷர்ட்டும் சில கலெக்ஷன்ஸ் வந்து காட்டியிருப்பாரு வீடியோல. எல்லாமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான். இப்போ மார்க்கெட்ல என்ன ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே டி ஷர்ட்லயும் போட்டிருக்காரு. மெயினா பாத்தீங்கன்னா அந்த பிரிண்ட் குவாலிட்டி எல்லாம் எக்ஸலண்டா இருக்கு. மேக்ஸிமம் பஃப் பிரிண்ட் தான் எல்லாமே. பிரிண்ட்டும் உங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேப்ரிக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ tshirts உம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. 150ல இருந்து இங்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நீங்க வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி அந்த பிரிண்ட் குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணிட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மெயினா நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா வேற பிரைஸ் தான் இருக்கும். நான் அது தெளிவா சொல்லிட்டேன். அண்ட் ஆன்லைன் ஆர்டர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். உங்களால வர முடியலன்னா நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அதுல இருந்து பார்த்துட்டு நீங்க கரெக்டா இது பண்ணீங்கன்னா அழகா உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் நீங்க எதுவுமே பயப்பட தேவையில்ல. ரொம்ப ரொம்ப ஜென்யூன். 35 வருஷமா இந்த மார்க்கெட்ல வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணிட்டு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஒரு கம்மி ரேட்ல ஒரு நல்ல குவாலிட்டி ட்ரெஸ் shirt நீங்க வாங்கணும் அப்படின்னா சரவணா டெக்ஸ் வந்து நீங்க விசிட் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா குவாலிட்டி எப்படி இருக்கு, பிரைசிங் எப்படி இருக்கு எல்லாமே எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணவே போதும். எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணிடுவாங்க. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பாய்.